வணக்கம் நண்பா, I am a Tamilan channel உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தையே கதிகலங்க வச்ச டாப் ஃபைவ் விண்கற்கள் ஆஸ்ட்ராய்டோட தாக்குதல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூமியை தாக்கி அதிகமான சேதத்தையும் இந்த பூமியோட அச்சையும் மாற்றுற அளவுக்கு ரொம்ப வலிமையான ரொம்ப பெரிய விண்கற்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டோட தாக்குதல்களை டாப் ஃபைவ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைனோசரை இந்த பூமியிலிருந்து அழிச்ச விண்கல்ல இருந்து ஆக்சுவலாக டைனோசர் அழிஞ்சதுக்கு ஒரு விண்கல் காரணம் இல்லை, ரெண்டு விண்கல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் வந்து கிளைம் பண்ணுறாங்க. அது வந்து எல்லாருமே அதை சொல்லலை, ஒரு சிலர் வந்து அதை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு விண்கற்களுமே நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. அதோட இந்த பூமியில் இப்போ இருக்கக்கூடிய விலையுயர்ந்த பொருட்களான தங்கம், வைரம் மாதிரியான கனிமங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்த விண்கற்கள், அதோட இந்த பூமியவே கிட்டத்தட்ட அழிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த விண்கற்கள்னு எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் கம்ப்ளீட்டாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்ஃபேக்ட் இந்த விண்கற்களோட அளவு, இதோட சக்தி, இதோட தாக்குதலோட சக்தி எந்த அளவுக்கு இருந்துச்சு, இதால் ஏற்பட்ட பாதிப்பு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எந்த இடத்துலையுமே வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். நீங்களே அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த் பிளேஸில் நம்ம பார்க்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டு எதுன்னா ரஷ்யாவில் விழுந்த போமிகை அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட ஆஸ்ட்ராய்டு தான். ரஷ்யாவோட நார்த் சைபீரியாவில் தான் வந்து இந்த ஆஸ்ட்ராய்டோட இம்பேக்ட் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. போபிகை அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட இந்த ஆஸ்ட்ராய்டு தான் வந்து வைரங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்தது. அதாவது ட்ரில்லியன் கணக்கான வைரங்கள் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு புதையலை தான் இந்த விண்கல் நம்ம பூமிக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லணும். ஆக்சுவலாக இந்த ஆஸ்ட்ராய்டு விழுந்த இடத்துல இருந்த கிராபிகேட் அப்படிங்கிற ஒரு கார்பன் கற்கள் வந்து என்ன ஆயிருக்குன்னா இந்த ஆஸ்ட்ராய்டோட மோதல் வெடிப்பாலையும் அழுத்தத்தாலையும் கிராபிகேட் அப்படிங்கிற இந்த கனிமம் வந்து உடனடியாக வைரமாக மாறி இருக்கு. இதை வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடம் தான் வந்து இந்த உலகத்திலேயே வைரம் அதிகமாக இருக்கக்கூடிய வைரத்தை வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அதாவது ட்ரில்லியன் கணக்கான வைரங்கள் அங்கே இருக்குன்னா அதோட வேல்யூ எவ்வளோ நீங்களே யோசிச்சு பாருங்க. பட் இந்த ட்ரில்லியன் கணக்கான வைரங்களை நம்ம வந்து நகைகளாகவோ ஆபரணங்களாகவோ பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக இதை வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வைரத்தில் வந்து மண் அதிகமாக கலந்துருக்கு. இதை வந்து வெட்டி எடுத்தோம்னா எந்த ஒரு பொருளுமே செய்ய முடியாது. இது தங்கமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து உருக்கி நம்ம எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றிக்கலாம். பட் வைரத்தை அந்த மாதிரி பண்ண முடியாது. அதை வந்து கல்லாக தான் இருக்கும். அதை வந்து சீவி சேஃப் தான் பண்ண முடியுமே தவிர அதை உருக்கி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முடியாது. அப்படிங்கிற காரணத்தினால இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் பயன்பாட்டுக்கு இந்த வைரங்களை பயன்படுத்துகிறாங்க அதிக அளவில். அதிக அளவுலன்னு கூட சொல்ல முடியாது, கம்ப்ளீட்டாகவே இண்டஸ்ட்ரியல் ஒர்க் பர்பஸுக்கு மட்டும்தான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஆஸ்ட்ராய்டோட அளவுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு பெரிய ஒரு ஆஸ்ட்ராய்டாக இருந்திருக்கு.
இதால் ஏற்பட்ட குழி, இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து நம்ம பூமியை தாக்கும்போது ஏற்பட்ட குழியோட விட்டம் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குழியாக தான் இந்த ஆஸ்ட்ராய்டோட பாதிப்பு இருந்திருக்கு. ஒரே நேரத்தில் நூறு மில்லியன் அணுகுண்டுகளை ஒரு இடத்துல போட்டால் எப்படி இருக்கும் அதோட விளைவு, அந்த அளவுக்கு தான் இதோட தாக்கத்தோட விளைவு இருந்திருக்குன்னு சயின்டிஸ்ட் கணிச்சிருக்காங்க. பாறைகள் வந்து நெருப்பு குழம்பா மாறி உருகி ஓடி இருக்கு. சில பாறைகள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே வந்து பறந்து காற்றுல வளிமண்டலத்துக்கிட்ட வரைக்குமே போயிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த இடத்துல பூமியோட மேற்பரப்பே வந்து தன்னோட சமநிலையை இழந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இதோட இம்பாக்ட் இருந்திருக்கு. நூறு கிலோமீட்டர் அளவுக்கு இதோட விட்டமே இருந்திருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு இதோட பாதிப்பு இருந்திருக்கு நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. ஸோ இதுதான் வந்து இந்த உலகத்தில் ஆஸ்ட்ராய்டால் ஏற்பட்ட மிக காஸ்ட்லியான ஒரு இம்பாக்ட்னே சொல்கிறாங்க. ஏன்னா ட்ரில்லியன் கணக்கான வைரங்கள் உருவாகிறதுக்கு இந்த ஆஸ்ட்ராய்டோட மோதல் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அந்த காரணத்தினால தான் இதுக்கு இன்னொரு நிக்நேமும் இருக்குது. அது என்னன்னா இம்பாக்ட் டைமண்ட் அப்படிங்கிற பேரும் இதுக்கு நிக்நேமாக வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டில் அடுத்து ஃபோர்த்து பிளேஸில் பார்க்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டு எதுன்னா டைனோசர்ஸை முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் இருந்து அழிச்ச ஆஸ்ட்ராய்டான சிக்ஸ்லோப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ராய்டு தான். இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து மெக்சிகோ கிட்ட விழுந்திருக்கு. மெக்சிகோவோட பெனிசுலா அப்படிங்கிற அந்த பகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தாறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இம்பாக்ட் வந்து நம்ம பூமியில் நடந்திருக்கு. இதோட பாதிப்பு தான் இது வரைக்கும் இப்போ வரைக்குமே நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய டைனோசர்ஸ் இந்த உலகத்திலேருந்து கம்ப்ளீட்டாக அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு இம்பாக்ட். எஸ், இந்த ஆஸ்ட்ராய்டு தான் வந்து இந்த உலகத்திலேருந்து கம்ப்ளீட்டாக டைனோசர்ஸை அழிச்சு, டைனோசர்ஸ் மட்டும் இல்லாமல் அது கூட அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மற்ற உயிரினங்களையும் அழிச்ச ஆஸ்ட்ராய்டு. ஆக்சுவலாக இது வந்து கம்ப்ளீட்டாக அழிச்சதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைனாலும் சின்ன பாதிப்போட ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து பூமியை தாக்கியிருக்கு. அந்த தாக்குதலில் கூட சில உயிரினங்கள் இறந்துருக்கு. ஸோ இந்த ரெண்டும் தான் வந்து டைனோசர்ஸ் காலத்தில் இந்த பூமியை தாக்குன டைனோசர்ஸை கம்ப்ளீட்டாக அழிச்ச ஆஸ்ட்ராய்ட்ஸ். அதை வந்து அடுத்து நம்ம பார்ப்போம். இந்த சிக்ஸ்லம் அப்படிங்கிற இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்கம் வந்து ரொம்ப பெரிய அளவுலேயே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இதோட அளவு, அதே நேரம் இது வந்து பூமியை தாக்குன வேகம். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு இருபது கிலோமீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்தில் வந்து இந்த பூமியை தாக்குனதுனால தான் எவ்வளோ பெரிய விளைவு ஏற்பட்டிருக்கு. பல நூறு பில்லியன் கணக்கான அணுகுண்டுகள் ஒரே இடத்துல வெடித்து செதறினா அதோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இந்த ஆஸ்ட்ராய்டோட பாதிப்பு நம்ம பூமியை தாக்கினப்ப இருந்திருக்குன்னு சொல்லி ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. இதோட தாக்கத்தால் பூமியில் ஏற்பட்ட குழியோட அளவு எவ்வளோனா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் அகலம், அதே மாதிரி இருபது கிலோமீட்டர் ஆழம். டைனோசர்ஸ் மாதிரியான எழுபத்தஞ்சு சதவீதம் உயிரினங்கள் வந்து இந்த பூமியிலிருந்து இந்த இம்பாக்ட் அப்போ இறந்து போயிருக்கு. அதாவது இந்த தாக்குதலில் இறந்து போனது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், மிச்சம் இருக்கக்கூடியது இந்த தாக்குதலோட விளைவால் நடந்தது. அதாவது பல வருஷங்களுக்கு சூரியனே இந்த பூமியில் படலை, அந்த அளவுக்கு புகை மூடமாக இருந்திருக்குது, காட்டுத்தீ எல்லா பக்கமும் பரவி இருக்குது, மிகப்பெரிய அலைகள் கொண்ட சுனாமிகள் இதனால வந்து உருவாயிருக்குது, பாறைகள் வந்து நெருப்பு குழம்பா மாறி ஆறு மாதிரி ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூமியோட அடுத்த முனையிலேயே கூட இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்குதலோட அதிர்வு இருந்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் கணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படுத்தியிருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா உணவு சங்கிலியே இந்த ஆஸ்ட்ராய்டால கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த உலகத்தில் ஏற்பட்ட மிக மோசமான ரொம்ப கொடூரமான ஒரு ஆஸ்ட்ராய்டு தாக்குதல்னா அது வந்து இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்குதல்னு தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு இதனால் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸில் பார்க்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டு எதுனா கனடாவில் கியூபேக் அப்படிங்கிற இடத்துல விழுந்த மணிகுகன் அப்படிங்கிற அதிசக்தி வாய்ந்த விண்கல் தாக்குதல் தான் இது. இந்த இம்பாக்டால் ஏற்பட்ட குழியை விண்வெளியிலிருந்து நம்ம பார்த்தோம்னா கரெக்டாக ரவுண்டாக ஒரு சேஃபாக இது வந்து தெரியும். இந்த டைனோசர்ஸோட அழிவுக்கு இன்னொரு விண்கல் காரணம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இந்த மணிகுகன் அப்படிங்கிற இந்த விண்கல் தான். டைனோசர்ஸோட அழிவுக்கு இது எப்படி காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைனோசர்ஸ் வாழ்ந்த காலகட்டத்துக்கு கூட இந்த விண்கல் தாக்கத்தோட காலகட்டம் கிட்டத்தட்ட ஒத்து போகுது. பட் ஆனால் மேஜர் ரீசனாக இந்த ஆஸ்ட்ராய்டை வந்து எடுத்துக்கலைனாலும் இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு இந்த இடத்துல வந்து ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. இந்த ஆஸ்ட்ராய்டோட அளவு வந்து அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு விட்டம் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட இதோட இம்பாக்டால் ஏற்பட்ட குழியோட அளவு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஒரு குழியை தான் வந்து இந்த ஆஸ்ட்ராய்டு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் இதோட இம்பாக்ட் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்டு தாக்குன இடத்துல ஏற்பட்ட குழியை மணிகுகன் நீர்த்தேக்கம் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க அதோட சென்டர் பகுதியை. இந்த இடத்துக்கு இன்னொரு பேருமே இருக்குது. அது என்னன்னா ஐ ஆஃப் கியூபிக். தாக்கத்தோட விளைவு வந்து கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டிஎன்டி வெடிமருந்துகள் ஒரே இடத்துல வெடிச்சலா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இதோட இம்பேக்ட் பெரிய அளவுலேயே இருந்திருக்கு. இதோட இம்பேக்ட் அப்போ பாறைகள் வந்து நெருப்பு குழம்பா வலிஞ்சு ஓடி இருக்கு. அதிர்வுகள் பல கிலோமீட்டர் வரைக்குமே உணரப்பட்டிருக்கு. அதோட சில பூமி வெடிப்புகள் கூட இதோட இம்பாக்டால் நடந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் கணிக்கிறாங்க. இப்போ நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்கக்கூடிய ரெண்டு ஆஸ்ட்ராய்டுமே இந்த உலகத்தையே கிட்டத்தட்ட அழிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஆஸ்ட்ராய்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதோட தாக்கம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் கிட்டத்தட்ட இந்த பூமியை வந்து இதோட அச்சிலிருந்தே நகர்த்துற அளவுக்கு கூட இதோட பாதிப்புகள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வேகமாகவும் அந்த அளவுக்கு பலமாகவும் அந்த அளவுக்கு பெருசாகவும் இந்த ஆஸ்ட்ராய்டு இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஆஸ்ட்ராய்ட்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செகண்ட் பிளேஸில் பார்க்க போகிற ஆஸ்ட்ராய்டு எதுன்னா கனடாவில் ஒண்டாரியோ அப்படிங்கிற இடத்துல ஏற்பட்ட சவ்வரி அப்படிங்கிற விண்கல்லோட இம்பேக்ட் தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு இம்பேக்ட். இது வந்து ரொம்ப பழமையான ரொம்ப பெரிய ஒரு ஆஸ்ட்ராய்டுன்னே சொல்கிறாங்க. இதோட இம்பேக்டால சில கனிமங்கள் உருவாயிருக்கு. அது என்னென்ன கனிமங்கள்னா nickel, copper, platinum, palladium and gold இந்த மாதிரியான சில கனிமங்கள் உருவாகிறதுக்கும் இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்குதல் காரணமாக இருந்திருக்கு. பெரிய காரணமாக இல்லை, பட் இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. இந்த ஆஸ்ட்ராய்டோட அளவு வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பிரம்மாண்டமாக இருந்திருக்குது. அதோட இதோட வேகம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப வேகமாக இந்த விண்கல் வந்து நம்ம பூமியில் தாக்கியிருக்கு. இவ்வளோ பெரிய விண்கல் இவ்வளோ வேகத்தில் வந்து பூமியை தாக்குனா அதோட விளைவு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதால் ஏற்பட்ட அந்த குழியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிலோமீட்டர். அவ்வளவு பெரிய ஒரு குழியை வந்து இந்த ஆஸ்ட்ராய்டோட தாக்கத்தால் ஏற்பட்டிருக்கு. இது வந்து இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்ச ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு லென்த்து தான். பட் ஆனால் ஆக்சுவலாக இதை விட பெரிய அளவில் தான் இதோட இம்பேக்ட் இருந்திருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. இதோட இம்பேக்டோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு தெரியுங்களா?
இதோட வெப்பத்தால் பாறைகள் வந்து லாவாவாக உருகி மாறி ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு தடிமனாக மாறி இருக்கு. செதறின பாறை, அதாவது இந்த இம்பேக்டுக்கு பக்கத்திலிருந்து செதறின பாறைகள் வந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கு. சில பாறைகள் வளிமண்டலத்தை தாண்டியும் பறந்து போயிருக்கு. இப்போ கூட அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரியான கனடால இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் இந்த விண்கல்லோட தாக்குதலில் செதறின பாறைகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பூமியோட மேற்பரப்பே வந்து இந்த இம்பேக்டால மாறி போயிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தினது தான் இந்த சட்பரே ஆஸ்ட்ராய்டு. என்னதான் இதோட பாதிப்பு வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சில கனிமங்களை வந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்தது இந்த ஆஸ்ட்ராய்டு தான். Okay, the waiting is over. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே ரொம்ப ஓல்டஸ்ட் அண்டு டெட்லியஸ்ட்டு, மிகப்பெரிய மிக பழமையானதுன்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்ட்ராய்டான மிகப்பெரிய இம்பேக்டையும் இந்த பூமியை இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆஸ்ட்ராய்டும் இந்த பூமியவே தன்னோட அச்சில் இருந்து நகர்த்தி பார்த்த ஒரு ஆஸ்ட்ராய்டுமான பிரெட்போர்ட் அப்படிங்கிற ஆஸ்ட்ராய்டு. இந்த பிரெட்போர்ட் ஆஸ்ட்ராய்டு வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டாகவும் இதால் ஏற்பட்ட குழி இப்போ நம்ம பார்க்குற அளவுக்கு இருக்கக்கூடிய குழி வந்து நூற்றி எழுபதுலேருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பெரிய குழியாக இருந்திருக்கு. இதில் வந்து அழிஞ்சிருச்சு பாதி, பட் இருந்தாலுமே வந்து ஆய்வாளர்கள் கணிச்சிருக்கிறது இப்போ கணிச்சிருக்கக்கூடியது இவ்வளோதான். இந்த இம்பேக்ட் நடந்தது கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரம் கோடி வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த இம்பேக்ட் தென்னாப்பிரிக்காவில் நடந்திருக்கு. இந்த பூமியிலேயே விழுந்த மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டும் மிக பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தின ஆஸ்ட்ராய்டும் ரொம்ப பழமையான ஆஸ்ட்ராய்டும் அப்படின்னு எந்த பேர் வச்சாலுமே அது எல்லாமே இந்த ஆஸ்ட்ராய்டுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த அளவுக்கு ரொம்ப பழமையான ஒரு ஆஸ்ட்ராய்டு தான் இந்த ஆஸ்ட்ராய்டு. அதே சமயம் இதோட பாதிப்பும் ரொம்ப பெருசாக இருந்திருக்குது, இதோட அளவும் ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. இதோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா நம்ம பூமியோட அச்சே வந்து மாறி இருக்கு. அதாவது ஆஸ்ட்ராய்டு வந்து மோதின வேகத்தில் பூமி சுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த பாதையில இருந்து நகர்ந்து போற அளவுக்கு இதோட தாக்கத்தோட பாதிப்பு இருந்திருக்குது. இந்த அளவுக்கு வேகமாக வந்து தாக்குனதுனால பூமியில் இருந்த சில பாறைகள் கூட பறந்து வளிமண்டலத்தை விட்டே வெளியே போயிருக்கு. விண்கற்களோட விண்கற்களாக கலந்து நம்ம பூமியிலிருந்தே வெளியே போயிருக்கு. அவ்வளோ பெரிய பாறைகளை தூக்கி வீசுற அளவுக்கு தான் இதோட இம்பாக்ட் இருந்திருக்கு. அதோட மொத்த பூமியிலையுமே இதோட இம்பாக்ட் இருந்திருக்கு, அதிர்வலைகள். அது மட்டும் இல்லாமல் பூமியோட மேத்தட்டு இதோட அழுத்தத்தில் ப்ரெஷரில் இது தாக்குன வேகத்தில் பூமியோட சென்டரில் போய் ஒரு கோரா உருவாயிருக்கு. இதோட தாக்கத்தால் உலகத்தில் பல இயற்கை சீற்றங்கள் நடந்திருக்குது. சுனாமி, காட்டுத்தீ மாதிரி பல விஷயங்கள் வந்து அசாதாரணமாக நடந்திருக்குது, பெரிய அளவுலையும் நடந்திருக்கு. இந்த பூமியோட நடுப்பகுதியில் போய் பூமியோட மேல்தட்டு மோதுச்சுன்னு சொன்ன இல்லையா, அதை வந்து டோம்னு அழைக்கிறாங்க. அந்த டோமோட பகுதிகள் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இதோட இம்பாக்டில் மிச்சம் இருக்கக்கூடிய பகுதிகள். மீதி எல்லாமே காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. இந்த ஒரு இடம் மட்டும், அந்த டோம் அப்படிங்கிற அந்த இடம் மட்டும் அப்படியே இருக்கு. இப்போ நம்மளால பார்க்க முடியும். இப்போ இந்த பகுதி வந்து சுற்றுலாத்தலமாக இருக்கு. அதே மாதிரி இதில் வந்து ட்ரக்கிங்கும் ஹைக்கும் போகிறவங்க அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. இப்போ வரைக்குமே நம்ம பூமியில் பல விண்கற்கள் வந்து தாக்கிக்கிட்டே தான் இருக்குது. அது எல்லாமே வந்து வளிமண்டலத்திலேயே உடஞ்சி சின்ன சின்ன தூளாக மாறிடுது. ஒரு சிலது நிலாவில் போய் விழுந்துருது. அதாவது நிலாவோட ஈர்ப்பு விசையில் நிலா மேலே விழுந்து தான் நிலாவில் அந்த குழிகள் வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து தெரியறதுக்கான காரணம். இந்த அளவுக்கு சேஃபான ஒரு நேச்சுரல் சேஃப் வந்து நம்ம பூமிக்கு இருந்தாலுமே இந்த மாதிரியும் ட்ராஜடியான ஒரு சில ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து நம்ம பூமியை தாக்கியிருக்கு. தாக்கத்தோட விளைவும் பெரிய அளவுலேயே இருந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த அஞ்சு ஆஸ்ட்ராய்டில் எந்த ஆஸ்ட்ராய்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்களை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கையோட ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். நீங்களே அந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.